வணக்கம் நண்பர்களே, நம்ம மல்லி சீரியலில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, நம்ம விஜய் ஏங்க இப்படிலாம் பண்ணுறாருன்னு எனக்கு புரியலைங்க. இத்தனை நாள் மல்லி மேலே வெறுப்பை மட்டும் காமிச்ச விஜய் இப்போ வந்து லவ்வை காட்டுறாரு. ஆமாங்க, மல்லிக்காக நான் என்ன வேணா செய்வேன், எது வேணா செய்வேன்ற ஒரு கிரிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்காக இறங்கிட்டாங்க. இதுக்கெல்லாம் என்ன காரணம் ஏது அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம், பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, மல்லிக்கு வந்து மிகப்பெரிய அடிங்க. என்னடா சொல்கிறேன், மல்லிக்கு அடியா? ஆமாங்க, இதெல்லாம் எப்படி நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்ற விஷயத்தை பற்றி தான் பேச போகிறோம். மறக்காம வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. என்ன நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி வந்துட்டு பெரியம்மா காமிச்ச வீடியோ ஃபோட்டோஸ் எல்லாம் பார்த்துட்டு ஒரு கட்டத்துக்கு மேலே எக்ஸைட்மெண்ட் ஆயிடுறாங்க. என்ன ஃபோட்டோ என்ன வீடியோஸ்னால், விஜய் அன்னதானம் பண்ணுறது, கோயிலில் வந்து சாமி கிட்ட போயிட்டு தாலி கொடுக்க போகிறது, இந்த வாங்கினது அதை கொடுக்க போகிறது, எல்லா விஷயத்தையும் கேள்விப்பட்ட மல்லியால் வீட்டில் நிம்மதியாக அமைதியாக இருக்க முடியலைங்க. உடனே எப்படியாவது நாங்கள் போகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் சூழ்நிலைக்கு தள்ளப்படுறாங்க. அந்த நேரத்தில் தாங்க அரவிந்துக்கு கால் பண்ணி என்னை வந்து கூப்பிட்டு போங்க, எந்த கோயில் சொல்லிட்டு நானும் வரேன், நான் வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதனால் அரவிந்த் சரி மல்லி நான் வரேன்னு சொல்லிடுறாங்க. இவங்க பேசிகிட்டு இருக்கிறது பெரியம்மா காமிச்ச வீடியோ எல்லாத்தையும் சைட்லேருந்து விட்டு கேட்ட நம்மளோட ரஞ்சிதா நேராக போயிட்டு எல்லா விஷயத்தையும் ராஜேஷ்கிட்ட சொல்கிறாங்க. ஓ, இந்த அளவுக்கு போயிட்டானா, இது சரிப்பட்டு வராது, அப்போ நீ ஒன்று பண்ணு, இப்போ அவள் போவாள், அவள் எங்கே போகிறா என்ன பண்ணுறான்னு மட்டும் பார்த்துட்டு எனக்கு சொல்லு, அடுத்த மூவ் என்னன்னு நான் சொல்கிறேன், அதை அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணால் மல்லி க்ளோஸ் அப்படின்ற மாதிரி நம்ம ராஜேஸ்வரி சொல்ல நம்ம ரஞ்சிதா ஓகே சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் மல்லி சும்மா இல்லாமல் வளவலா கொலக்கலான்னு பெரியம்மா கிட்ட பேசி எடுக்கிறாங்க ஓட்டும். இன்னொரு பக்கம் நம்ம விஜய் அமைதியே எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்துட்ருக்காங்க, எல்லாரும் வாங்கிட்டு போயிட்டுருக்காங்க. அதுக்கப்புறம் சாமி பாதத்தில் தாலி வைக்கிறதுக்காக அடுத்த இன்னொரு மூக்காக போயிட்டுருக்காங்க. இன்னொரு பக்கம் நம்ம அரவிந்த் விஜய் கிட்ட சார் ஒரு 5 நிமிஷம் அங்கே போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு வந்துட்டு மல்லியை கூப்பிட்டு அங்கே போயிடுறாங்க. அங்கே போயிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, நம்ம மல்லி வந்து மறைஞ்சு நின்றுட்டுருக்காங்க. ஆமாங்க, விஜய்க்கு மல்லி வந்தது தெரியாது. ஸோ அதனால் அவங்க மறைஞ்சு நின்று சைடில் நின்று என்ன நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா நம்மளோட ரஞ்சிதா அவளும் அங்கே வந்துட்டாங்க. அங்கே வந்துட்டு எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கு. நம்ம விஜய் சாமிக்கு எடுத்து தாலி வைக்கிறாங்க, மடியில் வைக்கிறதுக்காக எல்லாம் எடுத்து சாமி கிட்ட போய் கும்பிட்டுட்டு கருவறைக்குள்ளே போயிட்டாருங்க. இதெல்லாம் பார்த்து ரஞ்சிதா ராஜேஸ்வரி கிட்ட ஃபோன் பண்ணி சொல்ல, ஆமாம் இப்படி தான் விஜய் மாமா தாலி வாங்கிட்டாரு, சாமி பாதத்தில் வைக்கிறதுக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காரு, மல்லியும் ஒரு பக்கம் நின்று ஒட்டுக்கிட்டு இருக்கா, இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லா விஷயத்தையும் ராஜேஸ்வரிகிட்ட நம்ம ரஞ்சிதா சொல்கிறாங்க. சொன்னதுக்கு அப்புறம் தாங்க அந்த ஒரு விஷயம் நடக்குது. கோவத்தோட உச்சிக்கு போன நம்ம ராஜேஸ்வரியை அப்படியே தலைக்கேறி என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது புரியாமல் பித்தம் சூடு சொரணம் எல்லாம் கூடி இதுக்கு மேலே விட்டால் சரிப்பட்டு வராது. விஜய் அங்கே தாலியை சாமி பாதத்தில் வைக்கிற அந்த அந்த ஒரு செகண்ட் மல்லிக்கு ஏதாவது ஆகணும், அதனால் நான் சொல்கிற மாதிரி செய் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்கிறாங்க. என்ன விஷயம்னு பார்த்தா, மல்லியை போட்டு தள்ளுறதாங்க அந்த பிளான். சாமி காலில் பாதத்தில் அந்த தாலி வச்சு அடுத்த செகண்டில் நீ ஒன்றும் பண்ணாத, போட்டு தள்ளிடு, ஆள் அனுப்புகிறேன், அந்த ஆள் செட்டப்பை வச்சு ஒரே அடி தான், ஒரே அடி தட்டாலடி, இன்றைக்கி மல்லி ஸ்பாட் அவுட் ஆகணும் அப்படின்ற மாதிரி நம்மளோட ராஜேஸ்வரி சொல்லிடுறாங்க. இதை கேட்டோடனே ரஞ்சிதாவும் ஓஹோ அப்படி ஷாக் ஆகிட்டு அப்புறம் ஓகே அப்படின்னு சந்தோஷம் ஆயிடுறாங்க. அதுக்கப்புறம் விஜய் எங்கள் பாத்துல வைக்கிற அந்த டைமில் மல்லி ஒரு ஓரமாக செவத்தரமாக எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்காங்க. நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரி இவங்க செட் பண்ண அந்த டிரைவர் ஓகேங்களா, தண்ணி வண்டிக்காரன் வந்து ஒரே அடி தாங்க. மல்லியை அடித்த உடனே சைட்டில் போய் விழுந்துடுறாங்க. ஆனால் நம்ம மல்லிக்கு சாமி அந்த அந்த இடிக்கிற அந்த ஒரு ஒரு கொஞ்சம் செகண்டுக்கு முன்னாடி தான் விஜய் தாலியை கீழே வச்சுட்டாரு. ஸோ அதனால் ஜோசியர் டுபாகூராக இருந்தாலும் அந்த மனசில் சொன்ன மாதிரி தான் கிட்டத்தட்ட நடந்திருக்கு. இது பருத்தி மூட்டை குடோன்லேருந்து இருக்கலான்ற மாதிரி மல்லி போய் நடு ரோட்டை அப்படியே உருண்டு உருண்டு விழுறாங்க. விழுந்ததுக்கு அப்புறமா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு ஒன்றுமே புரியாமல் நம்ம ரஞ்சிதா முடிக்கிற அந்த இடத்த விட்டு விட்டா சாமி ஓட்டான்னு சொல்லிட்டு அவ ஓடிடுறாங்க. இன்னொரு பக்கம் டிரைவரை அடித்து தூக்கிட்டு எடுக்கிற இடம் தெரியாமல் ஒரே ஓட்டம் ஓட்ட ஆரம்பிக்கிறான். இந்த எல்லாம் தூரத்தில் இருக்க ஆளுங்களுடைய தூக்குக்குள்ள நம்ம விஜய் அவன் தாலியை வச்சுட்டு வெளியே என்ன ஆச்சு ஏதாச்சும் சத்தம் கேட்குது. அங்கே ஓடி போய் பார்த்தா மல்லி மல்லி ஐயோ அப்படின்னு தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடுறாங்க. ஆனால் போய் பார்த்தா ரொம்ப பெருசாக இல்லைங்க, காலில் கொஞ்சம் ஃப்ராக்சருங்க, மற்றபடி சின்ன சின்ன செராய்ப்பு சின்ன சின்ன காயம் தான். மல்லி ஆல்வேஸ் சேஃப். அதனால் மல்லிக்கு இப்போதைக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஆனால் நம்ம ரஞ்சிதா வீட்டில் போயிட்டு ராஜேஸ்வரி கிட்ட மல்லி அடிச்சாச்சு, மல்லி ஆள் காலி கோலி அப்படின்னு சொல்லிட்டு இப்படி அப்படின்னு ஒரு கற்பனை உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காங்க. எக்கச்சக்கமான பிளான் பண்ணி எக்கச்சக்கமான விஷயத்தை அதில் சொருகி கற்பனையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. அடுத்தது எப்படி விஜய் கல்யாணம் பண்ணலாம், எப்படி போகலாம், என்ன பண்ணலாம், ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவரான ஒரு திங்கிங்கில் போயிட்டுருக்காங்க. ஆனால் அவங்க யாருக்குமே தெரியாது மல்லிகை அந்த அளவுக்கு எதுவும் சீரியஸாக ஆகலை. மல்லிக்கு கால் ஃப்ராக்சர் மட்டும் தான் இருக்குது, மல்லி இப்போ சேஃபாக இருக்கான்றது யாருக்குமே தெரியல. ஓகேங்களா, அவங்க ரெண்டு பேரும் ஒரு தனி உலகத்தில் இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்ட பெரியம்மா எடுக்கிறாங்க ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு. பெரியம்மா நம்மளோட அரவிந்த் எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டாங்க. ஆனால் ஆல்வேஸ் எந்த பிரச்சனையும் இல்லை, எல்லாம் சேஃபாக நல்லா தாங்க இருக்காங்க. ஆனால் இது எதுவுமே தெரியாத நம்மளோட ராஜேஸ்வரி ரஞ்சிதா வீட்டில் வெயிட் பண்ணியிருக்காங்க. மல்லி இறந்துட்டா அப்படின்னு ஒரு நியூஸ் வரும், இதை வச்சு நம்ம எதனா பண்ணணும், ஆஹா ஓஹோ பல்லே பல்லே அப்படி இப்படின்னு என்னென்னமே வச்சுட்ருக்காங்க. ஆனால் இவங்க யாருக்கும் தெரியாத விஷயம், Malli return back to home. ஆமாங்க, திரும்ப பத்திரமா வீட்டுக்கு வந்துட்டுருக்காங்க. ஸோ இப்படி தான் போயிட்டுருக்கு இப்போதைக்கு மல்லி சீரியலில். இன்னொரு பக்கம் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல வந்துட்டேன். சாமி பாதத்தில் வச்சு விஜய் சாமிக்கிட்ட என்ன வேண்டிக்கிறாரு தெரியுமா? ஒரே ஒரு வேண்டுதல் தாங்க, மல்லி நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லது பண்ணுறா, ஸோ அதை மட்டும் நல்லா பார்த்துக்காண்டவா அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிறார். விஜய்க்கு எவ்வளோ நல்ல மனசு பார்த்தீங்களா? இந்த ஒரு இதுலேயோ மல்லிக்காக போயிட்டு வேண்டுறாருன்னா சாதாரண விஷயம் இல்லைங்க. ரெண்டாவது 5 லட்ச ரூபாய் சாமி பாதத்தில் வச்சுட்டாங்க. அதான் 5 சவரன்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு தான் 5 லட்ச ரூபாய். இப்போ இந்தியாவில் தான் ஜிஎஸ்டி மேக்கிங் சார்ஜ் அது இது சேர்த்தா 5 லட்சமா 6 லட்சமே வருங்க. ஸோ அப்படி போயிட்டுருக்கு. அப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கேன். இது எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் இனி நார்மல் மூடுக்கு ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு போயிட்டுருக்காங்க. இதுக்கப்புறம் நம்ம மல்லி வேறு என்னென்ன பண்ண போகிறாங்க, மல்லிக்காக விஜய் வேறு என்னென்ன நல்ல விஷயங்கள் செய்ய போகிறார் அப்படின்ற ஒவ்வொரு விறுவிறுப்பான சுவாரஸ்யமான தகவல்களோட அடுத்தடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது this is your Arul. Welcome back. இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லுங்க.
முகுந்தன், அதுக்கப்புறம் இன்னும் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிட்டுருக்கீங்க, ஜெரின் அப்படின்னு சொல்லிட்டு. எல்லாருக்கும் ரொம்ப thanks. நேற்று ஒரு சிலருக்கு ரீப்ளே பண்ண முடியல. ஏன் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஹெல்த் இஷ்யூனாலைங்க. கமெண்ட் பார்த்தேன், ரீப்ளேவும் பண்ணியிருக்கலாம். ஆனால் என்ன சோம்பேறித்தனம்னு தெரியலைங்க, ஒரே டயர்ட், அதனால் முடியல. ஸோ இன்றைக்கி கரெக்டாக ரெஸ்பான்ஸ் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.